அடேங்கப்பா, 506 ரன்களா? ஒரு நாள் போட்டியில் இந்திய அணி படைத்த புதிய வரலாற்று சாதனை. நியூசிலாந்து அணிக்கு எதிராக மரண மாஸ் சம்பவம் செய்த இந்திய அணி பேயாட்டம் ஆடிய ruthuraj gaikwad மற்றும் Shivam dube என்ன செய்ய என்று தெரியாமல் விழி பிதுங்கி போன நியூசிலாந்து அணி, அதாவது இந்திய கிரிக்கெட் அணி தற்போது அருமையாக விளையாடி வருகிறது. கடந்த சில மாதங்களாகவே இந்திய அணியின் பெர்ஃபார்மன்ஸ் என்பது சிறப்பாகவே இருந்து வருகிறது. ஒரு சில குறிப்பிட்ட போட்டிகளில் மட்டுமே தவறுதலாக தோற்று போனதே தவிர மற்றபடி அதிக போட்டிகளில் இந்திய அணி எளிதாக வெற்றி பெற்று வருகிறது. அதுவும் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, சவுத் ஆப்பிரிக்கா போன்ற ஜாம்பவான் அணிகளை கூட இந்திய அணி அசால்ட்டாக அடித்து துவம்சம் செய்து விடுகிறது. அதனால்தான் ஐசிசி தர வரிசையிலும் இந்திய அணி நிரந்தரமாக நம்பர் 1 இடத்தில் இருந்து வருகிறது. சமீபத்தில் நடந்து முடிந்த சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான தொடரில் இந்திய அணி சிறப்பாக விளையாடி ஒருநாள் தொடர் மற்றும் T20 தொடர் என இரண்டு விதமான தொடரையும் எளிதாக கைப்பற்றி அசத்தியது. அதனைத் தொடர்ந்து தற்போது இந்திய அணி நியூசிலாந்து அணிக்கு எதிரான தொடரில் களமிறங்கி உள்ளது. இந்த தொடரிலும் இந்திய அணி சிறப்பாகவே விளையாடி வருகிறது. அதுவும் இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமான அணுகுமுறையை இந்திய அணி கையில் எடுத்திருக்கிறது என்று கூட சொல்லலாம். அது ஏன்னா இதுவரை இந்திய அணி சிறப்பாக விளையாடிய போட்டிகளில் பெரும்பாலும் அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, சுப்மான் கில், varun chakravarthy உள்ளிட்டவர்களின் பங்களிப்பு என்பது அதிகமாக இருந்து வந்தது. ஆனால் இந்த நியூசிலாந்து அணிக்கு எதிராக நடைபெற்ற ஒருநாள் போட்டியில் நம்ம ruthuraj gaikwad மற்றும் Shivam dube இருவரும் சேர்ந்து மொத்த போட்டியிலும் ஆதிக்கம் செலுத்தினார்கள். இந்த நியூசிலாந்து அணிக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் நீண்ட நாட்கள் கழித்து ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. இந்த போட்டி தொடங்கி டாஸ் ஜெயித்த இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்ய முடிவெடுத்தது. அப்படியாக முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் சுப்மான் கில்லும் ஓப்பனிங் இறங்கினார்கள். முதல் 4 ஓவர்கள் வரை சிறப்பாக விளையாடி வந்த இந்திய அணி அதன் பிறகு சுப்மான் கில், KL ராகுல், ஹர்திக் பாண்டியா என அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து இந்திய அணி தடுமாறினாலும் ஓப்பனிங் இறங்கிய நம்ம ruthuraj gaikwad அதிரடியாக விளையாடி 28 பந்தில் அரை சதம் அடிக்க அந்த சமயத்தில் ருத்ராஜ் கெய்க்வாட்டுடன் ஜோடி சேர்ந்தார் Shivam dube. இவரும் அதிரடியில் மிரட்டத் தொடங்கினார். குறிப்பாக இந்த இருவருமே சிஎஸ்கே அணியை சேர்ந்தவர்கள். அதே சமயம் எதிரில் விளையாடும் நியூசிலாந்து அணியை பொறுத்தவரையில் இதுவும் சிஎஸ்கே அணிக்கு நெருக்கமான ஒரு அணிதான். அது ஏனென்றால் பெரும்பாலும் நியூசிலாந்து அணியில் இருக்கும் வீரர்கள் தான் சிஎஸ்கே அணியில் அதிகமாக பங்கேற்று இருக்கிறார்கள். அதற்கு காரணம் சிஎஸ்கே அணியின் பயிற்சியாளராக இருப்பதோ ஸ்டீபன் பிளெமிங். இந்த ஒரு காரணத்தால் நியூசிலாந்து அணியின் ஒவ்வொரு அணுகுமுறையும் சிஎஸ்கே வீரர்களுக்கும் நன்றாக தெரிந்திருக்கும். அதனால்தான் ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கும் சிவம் துபேவுக்கும் நியூசிலாந்து அணி என்னென்ன செய்யும் என்பதை நன்றாகவே அறிவார்கள். எனவே நியூசிலாந்து அணியின் அணுகுமுறையை கையாள இந்த இருவருக்கும் நன்றாகவே தெரியும். அதனால்தான் இந்த இருவரும் இந்த போட்டியில் நியூசிலாந்து அணியின் பந்து வீச்சை சிதறடித்தனர். சிவம் துபேவும் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் ஜோடி சேர்ந்த பிறகு ஒவ்வொரு ஓவருக்கும் குறைந்தபட்சம் ஒரு பவுண்டரியாவது சென்றுவிடும். அந்த அளவுக்கு தொடர்ச்சியான அதிரடியை இந்த இருவருமே வெளிப்படுத்தினார்கள். இதில் இன்னும் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால் இந்த போட்டியில் இந்த இருவருமே இரட்டை சதம் அடித்து அசத்தி விட்டனர். அதில் ருத்ராஜ் கெய்க்வாட்டை பொறுத்தவரையில் 120 பந்துகளை எதிர்கொண்டு 9 சிக்சர்கள் மற்றும் 25 பவுண்டரிகள் என 202 ரன்கள் எடுத்திருந்தார். அந்த பக்கமோ நம்ம Shivam dube 109 பந்துகள் மட்டுமே எதிர்கொண்டு 19 சிக்சர்கள் மற்றும் 12 பவுண்டரிகள் என அடித்து அதிவேகமாக 200 ரன்களை கடந்து 209 ரன்கள் வரை எடுத்திருந்தார். இதன் காரணமாக 50 ஓவர்கள் முடிவில் 7 விக்கெட் இழப்புக்கு இந்திய அணி 506 ரன்கள் வரை குவித்து உலக சாதனை மேட்சாக இந்த மேட்சை மாற்றிவிட்டது. அது ஏனென்றால் இதுவரை நியூசிலாந்து அணிக்கு எதிராக அதிகபட்சமாக ஒரு அணி எடுத்த ரன்கள் என்றால் இதற்கு முன்பு இங்கிலாந்து அணி எடுத்த 408 ரன்கள் தான். அதே சமயம் ஒட்டு மொத்தமாக அனைத்து அணிகளிலும் ஒரு நாள் போட்டியில் அதிகபட்சமாக எடுத்த ரன்கள் என்று பார்த்தால் அதுவும் இங்கிலாந்து அணி எடுத்த 498 ரன்கள் தான். ஆகவே சர்வதேச அளவில் ஒரு நாள் போட்டியில் அதிகபட்சமாக இதற்கு முன்பு அடிக்கப்பட்ட ரன்கள் என்றால் அது இங்கிலாந்து அணி எடுத்த 498 ரன்கள் தான். இப்போது அதையும் மிஞ்சி இந்த போட்டியில் இந்திய அணி 506 ரன்கள் எடுத்து உலக சாதனை ஒன்றையும் படைத்திருக்கிறது. அதுவும் நியூசிலாந்து போன்ற அணிக்கு எதிராக இப்படி ஒரு உலக சாதனையை செய்வது என்பது அவ்வளவு எளிதான காரியம் கிடையாது. அது ஏனென்றால் ஒட்டுமொத்த கிரிக்கெட் அணிகளில் நியூசிலாந்து அணி என்பது எப்போதுமே சிறப்பாக விளையாடக்கூடிய மிகப்பெரிய அணி. பெரிய அளவில் சொதப்பாமல் எப்போதுமே நேர்த்தியாக விளையாடக்கூடிய அணிதான் நியூசிலாந்து அணி. அதிலும் குறிப்பாக நியூசிலாந்து அணியின் பந்துவீச்சு என்பது ஆரம்ப காலத்திலிருந்து இப்போது வரை மிரட்டலாகவே இருந்து வருகிறது. அப்படிப்பட்ட பந்துவீச்சுக்கு எதிராக 500 ரன்கள் எடுப்பது என்பது சாத்தியமே கிடையாது. ஆனால் அதையும் நம்ம இந்திய அணி சாத்தியப்படுத்தி காட்டியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்கள் கழித்து ஒரு நாள் தொடரில் இந்த போட்டி மூலமாக ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு வாய்ப்பு கிடைத்தது. அந்த ஒரு வாய்ப்பையும் தற்போது சரியாக பயன்படுத்தி கொண்டார் ருத்ராஜ் கெய்க்வாட். இதனால் இதற்கு பிறகு வரும் ஒரு நாள் போட்டிகளில் ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு இந்திய அணியில் நிரந்தரமாக இடம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். மேலும் ஏற்கனவே அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, varun chakravarthy, சுப்மான் கில் போன்ற இளம் ஜாம்பவான் வீரர்கள் சிறப்பாக விளையாடி வரும் இந்த காலகட்டத்தில் தற்போது ருத்ராஜ் கெய்க்வாட்டும் சிவம் துபேவும் அந்த பட்டியலில் இணைந்திருப்பது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பலமாகவும் எதிரணிகளுக்கு மிகப்பெரிய பலவீனமாகவும் மாறியிருக்கிறது. மேலும் இந்திய அணி அடித்த இந்த இமாலய இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய நியூசிலாந்து அணி இந்த போட்டியில் வெறும் 277 ரன்களில் ஆல் அவுட் ஆகிவிட்டது. அதனால் கிட்டத்தட்ட 200 ரன்களுக்கும் அதிகமான ரன்கள் வித்தியாசத்தில் இந்த போட்டியில் இந்திய அணி அபாரமான வெற்றி பெற்று அசத்தியது. மேலும் நியூசிலாந்து அணிக்கு எதிராக நடைபெற இருக்கும் 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட அதிகாரப்பூர்வ தொடருக்கு தயாராகும் வகையில் நடைபெற்ற வாம போட்டியில்தான் இப்படி ஒரு அபாரமான இன்னிங்ஸை வெளிப்படுத்தி இந்திய அணி வெளிப்படுத்தி இருக்கிறது. மேலும் குறிப்பாக இந்திய அணியை பொறுத்தவரையில் சமீப காலமாக எடுத்துக்கொண்டால் இங்கிலாந்து தொடர், ஆஸ்திரேலியா தொடர், சவுத் ஆப்பிரிக்கா தொடர் என அனைத்து தொடர்களிலும் சிறப்பாகவே விளையாடி வந்தது. தற்போது அதனைத் தொடர்ந்து இந்த நியூசிலாந்து அணிக்கு எதிரான தொடரிலும் சமீபத்தில் நடைபெற்ற 3 ஒருநாள் போட்டிகளிலும் மிக மிக சிறப்பாக விளையாடி வெற்றி பெற்றிருக்கிறது இந்திய அணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணியின் இந்த சிறப்பான பெர்ஃபார்மன்ஸை பற்றியும் நீண்ட நாட்கள் கழித்து இந்த போட்டியில் வாய்ப்பு கிடைத்தவுடன் அதை மிக சரியாக பயன்படுத்தி அதிவேகமாக இரட்டை சதம் அடித்து சாதனை படைத்த ruthuraj gaikwad பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.